Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இது போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் ஆப்ஷன் காமிக்கும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் இது போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிடும். அப்போ அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகளை உங்களுக்கு எப்போ டைம் இருந்தாலும் அதை ஓப்பன் பண்ணி கேட்கலாம். ஓகேவா? கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திரு pudhumaipithan அவர்கள் எழுதிய குற்றவாளி யார் அப்படிங்கிற ஒரு கிரைம் த்ரில்லர் சிறுகதை. கேட்கலாமா? ரொம்ப விறுவிறுப்பான ஒரு கிரைம் ஸ்டோரி. குற்றவாளி யார்? கிரவுன் ப்ராசிக்யூட்டர் திவான் பகதூர் அமிர்தலிங்கம் பலே ஆசாமி. கேஸ் விவாதிப்பதில் ரொம்ப பழக்கம், ரொம்ப அனுபவம். உட்காரும் பொழுது ஜூரர்களுக்கு ஸ்பஷ்டமாக விளங்கும்படி செய்துவிட்டு உட்கார்ந்தார். அவர் சில வக்கீல்கள் மாதிரி கோர்ட்டின் பச்சாதாபத்தையும் இளகிய இருதயத்தையும் எதிர்பார்ப்பவர் அல்ல. கை சரக்கும் உணர்ச்சி நாடகமும் இல்லாமல் வெறும் விஷயத்தை மட்டும் விளங்க வைத்துவிட்டு உட்கார்ந்தார். விஷயம், விஷயம், விஷயம். இதை தவிர அமிர்தலிங்கத்திற்கு வேறு கவலை கிடையாது. விஷயமும் தர்க்கமும் கேஸை வாதிப்பதற்கு இருக்கும் பொழுது சோக நாடகம் போட வேண்டியதில்லை என்பது அவர் துணிவு. அவர் உட்கார்ந்ததும் எதிர்க்கட்சி வக்கீல் திரு லட்சுமண பிள்ளை குற்றவாளியின் சார்பாக வாதிப்பதற்கு எழுந்தார். திவான் பகதூர் அமிர்தலிங்கத்திற்கு புன்சிரிப்பு வந்தது. நம்ப முடியாத கதை. ஜூரர்கள், ஆமாம், அவர்கள் எப்படி நம்புவார்கள்? அவருடைய பிரசங்க மலையை சிதறடித்து மாட்சிமை தங்கிய நீதிபதியின் முன் தமது கட்சியை ஸ்தாபிப்பது கஷ்டமல்ல. அமிர்தலிங்கம் தொழிலில் பழம் பெருச்சாலியானாலும் இந்த கேஸில் விவாதிப்பது அவருக்கு மிகவும் உற்சாகமாக இருந்தது. இருந்தாலும் அது மிகவும் சிக்கலான கேஸ். ஒரு மோசமான கிரவுண்ட் ப்ராசிக்யூட்டர் கேஸை ஆபாசமாக நடத்தி குழப்பிவிடலாம். குற்றவாளிக்கு தண்டனை நிச்சயம். முக்கால் வாசி அவனுக்கு தூக்கு தண்டனை தான். ஆமாம், நியாயம் வழங்கப்படாமல் இருக்க முடியுமா? உணர்ச்சியில் பண்பட்ட உள்ளமில்லையாயினும் குற்றவாளியின் மீது சிறிது பச்சாதாபம் ஏற்பட்டது. குற்றவாளி அழகன், படிப்பாளி, சகவாச தோஷம். எதிர்க்கட்சி வக்கீலின் பேச்சில் இது மட்டும்தான் அமிர்தலிங்கம் கவனித்தார். அதன் பிறகு தனது நீண்ட யோசனையில் கோர்ட்டை மறந்தார். எதிர்க்கட்சி வக்கீல் லட்சுமண பிள்ளை பேசி முடித்து உட்கார்ந்தார். அமிர்தலிங்கம் மெதுவாக பொடியை உறிஞ்சிவிட்டு கோர்ட்டை கவனித்தார். லஞ்சுக்காக கோர்ட் ஒத்தி வைக்கப்பட்டது. திவான் பகதூர் அமிர்தலிங்கம் பக்கத்து வாசல் வழியாக வெளியே செல்லும் போது தனது வழியை தடை செய்து கொண்டு ஒரு வாலிப பெண் இருப்பதை கண்டார். உங்ககிட்ட சற்று பேசலாமா, ஒரு நிமிஷம் என்று கேட்டாள். முகம் இளைத்தவள், கிழிந்த உடைகளை கட்டியிருந்தாலும் அவள் நல்ல அழகி என்று கவனித்தார். அவள் மனம் மிகவும் குழம்பி இருப்பது போல் தோன்றியது.
என்னோட குமாஸ்தாவை பாருங்களேன். உங்கள் இஷ்டப்படி நடக்க முடியாததற்கு வருந்துறேன். நீங்களே பாருங்க, எனக்கு கொஞ்சமாவது ஓய்வொழிச்சல் இருக்கதா என்று. நீங்கள் டிஃபன் சாப்பிட வேண்டியதுதான் என்றாள் அவள். ஆமாம், டிஃபன் சாப்பிடாமல் இருக்க முடியுமா? அமிர்தலிங்கம் சற்று வெறுப்புடன் பேசினார். திவான் பகதூருக்கும் வயிறு என்று ஒன்று இருக்கிறது என்று யாராவது ஞாபகப்படுத்த வேண்டாமா? கொஞ்ச நேரமாவது என்னுடன் பேச முடியாதா? நீங்கள் தான் பாருங்களேன். சரி சரி, காரியத்தையாவது சொல்லுங்கள். இங்கேயா? இந்த கூட்டத்திலா? சமாச்சாரம் மிகவும் முக்கியமானது, அதுவும் கொஞ்சம் ரகசியமானது. உங்களை தனியாக கண்டு பேச முடியுமா? இல்லை, அது முடியாது. இப்படி சொன்னாலும் அவர் மனம் சிறிது இளகியது. அவள் முகம் சோகம் தேங்கிய முகம் அவரை கவர்ந்தது. என்னவென்று அறிந்து கொள்ள ஆவல் அவருக்கு. கேஸ் முடிஞ்சதும் என்னோட ரூமுக்கு வாங்க. அதாவது நீங்க சொல்ல போற விஷயம் அவ்வளவு முக்கியமானது, எனது உதவி அவசியம்னு பட்டா என்று சொன்னார். நீங்கள் மனம் இறங்கியதற்கு நான் என்ன சொல்வது? ஆனால் அப்பொழுது நான் உங்களை சந்திப்பதில் பிரயோஜனம் இருக்காதே. பிறகு மிகவும் தணிந்த குரலில் கிட்டுவை பற்றி என்றாள் மெதுவாக. அவள் முகம் சிவந்து வியர்த்தது. வேறு வழி இல்லை. திவான் பகதூர் திடுக்கிட்டு போனார். யாரோ நெஞ்சில் சம்மட்டியால் அடித்தது போல கலங்கினார். கிட்டுவை பற்றி என்ன? நீ யார்? நான் அவருடைய மனைவி என்றாள். நாணம், சோகம், அவர் பெயரை கூறுவதினால் ஏற்படும் ஒரு இன்பம் அலைபோல் எழுந்து மறைந்தது. திவான் பகதூருக்கு கலக்கம் அதிகமாயிற்று. முகமே அதை காண்பித்து விட்டது. கிட்டுவின் மனைவி. அவள் அவருடைய முகத்தை ஆவலுடன், சோகத்தில் பிறந்த ஆவலுடன் கவனித்தாள். என் பின்னாடி வா என்று சடக்கென்று கூறினார். திவான் பகதூர் அவளை கோர்ட்டில் தனக்கென்று இருக்கும் அறைக்கு அழைத்துச் சென்றார். உள்ளே சென்றதும் அவளை ஒரு நாற்காலியில் உட்காரச் சொன்னார். ஆனால் அவள் உட்காரவில்லை. மூலையில் ஒதுங்கி நின்றாள். திவான் பகதூருக்கு இருக்கும் உள்ள கலக்கம் அவரை பரபரப்புடன் அறையை சுற்றி நடக்கச் செய்தது. என் மகனுடைய மனைவி என்று கூறுகிறாய், அது உண்மையா? நீ சொல்வது நிஜமாக அப்படித்தானா? நிஜமாக உங்களுக்குள் கல்யாணம் நடந்ததா என்று கேட்டார். ஆறு மாசத்துக்கு முன்ன ரிஜிஸ்டர் கல்யாணம் செஞ்சுக்கிட்டோம் என்றாள் அவள். அவள் வார்த்தையில் அவளது களங்கமற்ற உள்ளம் பிரதிபலித்தது. அப்படியா? நேற்று வரை அவர் உங்கள் மகன் என்று எனக்கு தெரியாது என்றாள் அவளே மீண்டும். நிஜமாக? அவர் வார்த்தைகளில் சந்தேகமும் கேலியும் கலந்திருந்தது. இது ரொம்ப ரொம்ப வேடிக்கையா இருக்கு. நீ இந்த பெரிய சமாச்சாரத்தை சொல்லாவிட்டால் எனக்கு தெரிந்தே இருக்காது. புது மருமகள் இருக்கிறாள் என்று தெரியாமல் போயிற்று. இந்த சந்தோஷ சமாச்சாரத்தை கேட்ட பிறகு எனது காது குளிர்ந்து விட்டது. இன்னும் என்னமோ சொல்ல வேண்டும் என்று வந்தீர்களே, அதை சொல்லுங்கள்.
கேட்பதற்கு நான் தயார். நேரமும் கொஞ்சம்தான் உள்ளது. ஆமாம், நான் டிஃபன் சாப்பிட வேண்டாமா என்று கேலியும் குத்தலுமாக மனதில் உள்ள வெறுப்பையெல்லாம் தமது வக்கீல் வேலையுடன் சேர்த்து காண்பித்தார். அமிர்தலிங்கத்திற்கு ஒரு புறம் கோபம், ஒரு புறம் வெறுப்பு. வீட்டு விலாசம் ஆறு ஐயப்பன் பிள்ளை தெரு, மயிலாப்பூர் என்று சொல்லிக்கொண்டே வெளியே செல்ல எத்தனித்தார். போகாதீங்க, கேட்டுட்டு போங்க. இந்த கேஸில் இருக்கும் குற்றவாளியை தப்ப வைக்க முக்கியமான சாட்சியம் அவர்கிட்ட இருக்கிறதுன்னு சொல்ல சொன்னார் என்றாள் அவள். குற்றவாளி? எந்த குற்றவாளி என்று கேட்டார் அமிர்தலிங்கம். இப்பொழுது நடக்கிற கேஸில் அந்த குற்றவாளி. இந்த கேஸில் என் மகனுமா அவனுமா சம்பந்தப்பட்டுள்ளான்? உளராதே, பயப்படாமல் சொல். என்ன சொல்லுகிறாய் நீ? எனக்கு புரியவில்லை. என்னுடைய அண்ணனை அவர் சாட்சியம் தப்புவிக்கும் என்று சொன்னார். உன் அண்ணன் யாரது? திவான் பகதூருக்கு புதிருக்கு மேல் புதிராக சமாச்சாரங்கள் வெளிவந்து கொண்டிருந்தன. உன்னுடைய அப்பா பெயர் என்ன? ஜம்புநாத ஐயர். இந்த குற்றவாளியின் தகப்பனாரும் அவர்தான். உள்ளத்தில் ஏற்பட்ட குழப்ப திரையை விளக்க முயல்வது போல் அமிர்தலிங்கம் முகத்தை நெற்றியை துடைத்துக் கொண்டார். அவர் என்னை உங்களிடம் அனுப்பினார். இந்த வார்த்தைகள் வக்கீலை கோபமூட்டின. அப்படியா? கிட்டு பிறகு எங்கே ஒளிந்து இருக்கிறான்? அவன் ஏன் மனிதன் மாதிரி வெளியே வரக்கூடாது? அவள் கலங்கிய கண்களை கவனித்தார். அவர் கோபம் விலகியது. அவளுடைய பதிலை அவர் உள்ளம் எதிர்பார்த்தது போல் இருந்தது. அவர் உள்ளமும் உடைந்து உடலும் சோர்ந்து போனார். அவர் பாயும் படுக்கையுமாய் மிகவும் ஆபத்தில் இருக்கிறார். டாக்டர் பிழைப்பது கூட என்று சொல்லி விம்மி விம்மி அழுதாள். உள்ளத்தின் கஷ்டம் பொறுமிக் கொண்டு வெளிப்பட்டது. நாம் இருவரும் என்ன கனவு காண்கிறோமா என்றார் அமிர்தலிங்கம். டாக்டர் அன்றைக்கு வந்துவிட்டு போன பிறகு உங்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். இன்னும் கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்டார் என்று டாக்டர் சொன்னார். அவர் எங்கள் அண்ணனை காப்பாற்ற முடியுமாம். நீங்கள் தான் அதை முதலில் கேட்க வேண்டுமாம். என் அண்ணனுக்கு தெரிந்த வக்கீல் ஒருத்தரையும் கூப்பிடச் சொன்னார். அதை உங்களால் செய்ய முடியுமா? என் அண்ணனுக்காக இல்லை, அவர் கஷ்டப்படுவதை பார்க்க சகிக்கவில்லை. அதுதான் அவரது மனதை வாட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த வக்கீலை பார்க்கும் வரை நெஞ்சு வேகாது என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அண்ணன் உயிரை அவர் காப்பாற்ற முடியுமாம். அது உங்களால் முடியுமா? அமிர்தலிங்கம் அவள் சொன்னதை கேட்கவே இல்லை. நான் அவனை பார்க்க வேண்டும். இரு, இதோ வருகிறேன். யாரையும் உள்ளே வரவிடாதே. இரண்டு நிமிடம் இரு. அவருடைய ஜூனியர் பக்கத்து அறையில் டிஃபன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். கேச நீ பாத்துக்கோ, நான் ஒரு நோட்டு வேணுமானா ஜட்ஜுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஜூனியரும் நல்ல பழகின ஆசாமிதான். அமிர்தலிங்கம் தமது வக்கீல் சட்டையை கழற்றிவிட்டு ஜட்ஜுக்கு ஒரு நோட்டும் எழுதி அனுப்பிவிட்டு திரும்பி வந்து அவளை அழைத்து கொண்டு பின்புற வழியாக ஒரு வாடகை மோட்டாரில் மகனுடைய வீட்டுக்கு சென்றார்.
திவான் பகதூர் அமிர்தலிங்கம் தனது மகன் இருக்கும் வீட்டை கண்டதும் திடுக்கிட்டு போனார். சென்னையில் பணமில்லாவிட்டால் நல்ல வீடு எப்படி கிடைக்கும்? ஒன்று குடித்தனம், இருட்டறை, சமையலும் அதற்குள்தான். மகன் கிழிந்த ஓலை பாயில் படுத்திருந்தான். அவள் உள்ளே சென்றதும் மாமனாரை பற்றி கவனிக்கவில்லை. கிட்டுவின் தலை தலையணையை விட்டு சற்று விலகி இருந்தது. அவனை மெதுவாக எடுத்து மார்புடன் அணைத்துக் கொண்டு தலையணையில் அதை உயரமாக வைத்து சாய வைத்தாள். அப்பா வாங்கப்பா என்றான் கிட்டு ஹீனஸ்வரத்தில். உங்களால வர முடியும்னு நான் நினைக்கவே இல்லப்பா. இருக்கிறத பார்த்தா இன்னும் கொஞ்ச நேரம் இருப்பேன். அமிர்தலிங்கத்துக்கு ஈட்டியால் குத்தியது மாதிரி இருந்தது. ஏன் உடம்புக்கு குணமில்லைன்னு முன்னமே சொல்லிவிடக் கூடாது என்று கேட்டார். உங்களை இதுவரைக்கும் தொந்தரவு செஞ்சது போதாதா? மங்களத்தை பத்தி உங்ககிட்ட சொல்ல எனக்கு கொஞ்சம் பயம். நான் சொல்றது உங்களுக்கு அர்த்தமாகாது, ஏதாவது கோபமாக சொல்லுவீங்க என்று சொன்னான். மங்களம் அவன் பக்கத்தில் இருந்து அவனுக்கு பால் ஆற்றிக் கொண்டிருந்தாள். தனது வாடிய கைகளால் அவளது கரத்தை மெதுவாக தடவிக்கொண்டு அவள் கண்களை நோக்கினான். ஒரு சோகம் கலந்த அன்பு தவழ்ந்தது அதில். மங்களத்தின் கண்களில் கண்ணீர் பொங்கியது. எனது வாழ்க்கையில் மங்களம் இடம் பெற்றவுடன் எனது வாழ்க்கையே மாறிவிட்டதப்பா. ஆனால் கடவுளுக்கு கூட அது பொறுக்கவில்லை. அவன் குரலில் ஒரு புதிய சக்தி பிறந்தது. இவளுடைய அண்ணனின் வக்கீலை அழைத்து வந்தீர்களா என்று கேட்டான். அவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவார். இன்னும் கொஞ்ச நேரத்திலா? கொஞ்ச நேரம் கழித்து எதற்கு? நான் தான் உன்னை முதலில் பார்ப்பது நல்லது என்று நினைத்தேன். கிட்டு, என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா? என்னப்பா, உங்களை நம்பாமலா? ஆனால் எவ்வளவு நேரம் நான் இருப்பேனோ? இந்த கேஸில் உனக்கு என்ன சம்பந்தம்? முதலில் இருந்து சொல். கிட்டு மறுபடியும் களைத்து விட்டான். மிகவும் கஷ்டப்பட்டு பேச வேண்டியிருந்தது. எல்லாவற்றையும் இதில் எழுதி வைத்திருக்கிறேன். டாக்டர் அன்றைக்கு சொல்லிவிட்டு போன பிறகு எல்லாவற்றையும் எழுதி வைத்தேன். இவளுடைய அண்ணன் வக்கீல் வந்ததும் கையெழுத்து போட்டு விடுகிறேன். மங்களம், நீ கொஞ்சம் வெளியே போயிட்டு இரு, அப்பா கிட்ட பேச வேண்டியிருக்கு என்றான் தன் மனைவியை பார்த்து. அவர் மிகவும் களைத்து விடாதபடி பார்த்துக் கொள்ளுங்கள் மாமா என்றாள் மங்களம். அமிர்தலிங்கம் தலையை அசைத்தார். மங்களத்திற்கு நான் என்ன சொல்ல போகிறேன் என்று தெரியாது. அவளுக்கும் உங்களுக்கும் திடுக்கிடும்படியாகத்தான் இருக்கும் இது. தலையணையின் கீழிருந்த காகிதத்தை எடுத்தான். எல்லாம் இதில் இருக்கிறதப்பா. அவர் வந்ததும் கையெழுத்து போட்டு விடுகிறேன். அமிர்தலிங்கம் அதை வாங்கி கண்ணாடியை போட்டுக்கொண்டு வாசிக்க ஆரம்பித்தார். அதை வாசித்து முடித்த பிறகும் அவர் குரல் மாறவில்லை. இந்த கேஸில் புதிய விஷயங்களை சொல்லியிருக்கிறாய். இதனால் உன் குடும்பத்திற்கு என்ன நேரும் என்பதை யோசித்திருப்பாய் என்று நம்புகிறேன். ஆனால் இதை தவிர வேறு வழியில்லை. உனது தாய் நல்ல காலமாக இதையெல்லாம் கேட்காமல் இதையெல்லாம் பார்க்காமல் இறந்து போக கொடுத்து வைத்தவள். நீ உனது மனைவியின் பேரில் மிகவும் பிரியம் வைத்திருக்கிறாய். உனக்கு என் பேரில் கொஞ்சமாவது பிரியம் கிடையாது என்று எனக்கு தெரியும் என்றார் அமிர்தலிங்கம். அப்படியல்ல அப்பா, உங்கள் பேரில் எனக்கு எவ்வளவு பிரியம் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாது. நீங்களும் எனக்கு எவ்வளவோ செய்து பார்த்தீர்கள். அது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருந்தது என்று எனக்கு தெரியும். என் குணத்தில் எங்கோ ஒரு கோளாறு இருந்திருக்க வேண்டும். மங்களம் இதற்கு முன்பு என்னை சந்தித்திருந்தால் எனது வாழ்க்கை வேறு மாதிரியாக இருந்திருக்கும். மங்களம் எனது வாழ்க்கையில் வரும் பொழுது நான் மிகவும் பலவீனமாகிவிட்டேன். எல்லாம் சீக்கிரம் முடிந்துவிடும் என்றான் விட்டேர்த்தியாக. அமிர்தலிங்கம் முகத்தை மூடிக்கொண்டார். உங்கள் இருவருக்குமாகவாவது வேறு மாதிரி நான் நடந்து கொள்ளலாம். நான் தூக்கிற்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லாத பொழுது உண்மையை சொன்னால் என்ன? இன்று முழுவதும் இருப்பேனோ என்னவோ? அமிர்தலிங்கம் நடுங்கினார். தன்னை அறியாமல் மறுபடியும் அந்த காகிதத்தை வாசித்தார். இது ஒரு மாதிரி முடிந்துவிட்டால் என் மனம் நிம்மதியாகிவிடும். அமிர்தலிங்கம் பத்திரத்தை கவனித்து வாசிக்க ஆரம்பித்தார். பழைய வக்கீல் ஆகிவிட்டார் அவர். என் முன்பாக கையெழுத்து போட்டாலே போதும் என்று கூறினார். நீ ஒப்புக்கொள்வதில் ஒரு சந்தேகமும் கிடையாது. உனது மைத்துனன் தப்பித்துக் கொள்ளுவான். ஆனால் உன்னை சிறையில் போடுவதற்குள். அப்படியா? அந்த பயலை கொல்வது குற்றமல்ல. நல்ல மனிதன் எவனும் அவனை கொன்று விடுவான். எப்படியானாலும் கொலை கொலைதான் என்றார் வக்கீல். கிட்டுவிற்கு அர்த்தமாகவில்லை. கொலை கொலைதான். நீ எனது வாழ்க்கையின் ஏமாற்றம். எனது புகழையும் பட்டத்தையும் தேடும் அவசரத்தில் உன்னை நான் மறந்தே போனேன். அப்பா, அதற்காக வருத்தப்பட வேண்டாம் நீங்கள். சரி, கையெழுத்தை போடு. கிட்டு கையெழுத்திட்டான். கவலைப்படாதே, அரை மணி நேரத்தில் இதை கோர்ட்டிற்கு கொண்டு போய் விடுகிறேன். பத்திரத்தை பைக்குள் வைத்துக் கொண்டார். என்னை நம்பு. உம், உன்னிடம் சில விஷயங்கள் கேட்க வேண்டும். கேஸில் சில விஷயங்கள் விளங்கவில்லை. நீ கேஸை பேப்பரில் பார்த்தாயா? ஆமாம் அப்பா, நேற்று வரை அவன் தப்பித்துக் கொள்ளுவான் என்று நம்பியிருந்தேன். இதிலிருந்து கேஸ் என்றால் உனக்கு ஒன்றுமே தெரியாது என்று தெரிகிறதே. இறந்தவன் எப்படி இருப்பான் என்று சொல் பார்ப்போம். அப்படி ஒன்றும் இல்லையே. அவன் கையில் இருந்த மோதிரம், அதை பற்றி? கிட்டு தலையை அசைத்தான். போலீஸ் வரும்போது பிணத்தின் மீது அது இல்லை. ஒரு சாட்சி அதை பற்றி சொன்னான். கொலை செய்யப்பட்டவன் அதை அவனிடம் இறப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு காட்டியிருக்கிறான். ஆமாம். அதை பற்றி உனக்கு தெரியுமா? ஞாபகப்படுத்திப்பார். அது ஒரு மலையாள பெண் கொடுத்தது என்று உனக்கு சொல்லி இருக்கிறானா? ஆமாம், சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்கிறதப்பா. அதை பிணத்தின் மீது காணோமே, நீ எடுத்தாயா? ஆம், நான் தான் எடுத்தேன் என்றான் கிட்டு. ஒரு மௌனம். அமிர்தலிங்கம் விரல்களை சொடக்கிக் கொண்டார். அதை எங்க வச்ச? அப்பா, நீங்க என்ன இந்த ஸ்திதியில இப்படி கிராஸ் எக்ஸாமினேஷன் செஞ்சா எனக்கு ரொம்ப மயக்கமா இருக்கு, களைப்பா இருக்கு. மங்களத்தை கூப்பிடுங்க. கிட்டு, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. தெரிஞ்ச வரைக்கும் சொன்னா அனாவசியமா நேரம் வீணாகாது. அந்த மோதிரத்தை எடுத்து நானே எரிஞ்சிட்டேன். எங்க போட்டேன்னு எனக்கு ஞாபகம் இல்ல. மனம் குழம்பி இருந்திருக்கும். ஞாபகப்படுத்தி பாரு கிட்டு.
இல்லப்பா, பிரயோஜனம் இல்ல என்றான் கிட்டு சற்று நேரம் பொறுத்து. நீதான் அவனுடைய புஸ்தகத்துக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சியா என்று கேட்டார். கிட்டுவின் முகம் மலர்ந்தது. ஆமாம்பா, இப்பதான் ஞாபகம் வருது, அங்கதான் நான் வச்சேன் என்றான் கிட்டு. அப்படியா? இப்போது நன்றாக அர்த்தமாகிவிட்டது. சின்ன விஷயம், குழப்பத்தை விளக்கிவிட்டாய் நீ. போய் வாங்கப்பா, நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. மங்களத்தை பாத்துக்குவீங்கல்ல? அமிர்தலிங்கத்தின் கண்களில் நீர் துளித்தது. இன்னும் சந்தேகமா உனக்கு என்று கேட்டார். அமிர்தலிங்கம் வெளியே வந்து மோட்டாரில் ஏறினார். உள்ளே இருந்து விம்மி எழும் அழுகை குரல் கேட்டது. அந்த கேஸில் அமிர்தலிங்கம் கடைசியாக பேசும் பொழுது மோசமாக இருந்தது. எல்லோருக்கும் அது ஆச்சரியமாகவும் இருந்தது. அவரே குற்றவாளிக்கு பரிந்து பேசுவது போலப்பட்டது. அவர் தமது மகனுடைய கடிதத்தை வெளியில் எடுக்கவே இல்லை. ஜூரர்கள் அவனை குற்றவாளி என்று அபிப்பிராயப்பட்டார்கள். தீர்ப்பு கூற நீதிபதி கருப்பு குல்லாவை அணிந்து கொண்டார். திவான் பகதூர் அமிர்தலிங்கமும் ஜூனியரும் வெளியே வந்தார்கள். கேஸ் தான் முடிந்து விட்டதே, இவன்தான் குற்றவாளி என்று நீர் நினைக்கிறீரா என்றார் அவர். ஜூனியர் ஆச்சரியப்பட்டு விழித்தார். கேள்வி அதிசயமாக இருக்கலாம், உமக்கு சந்தேகம் இருக்கதா என்று கேட்டார். சந்தேகம் இல்ல. தனது மகன் கொடுத்த கடிதத்தை கொடுத்தார். இதை வாசியும், இதற்காகத்தான் மத்தியானம் நான் வெளியே சென்று இருந்தேன். அவர் வாசித்து முடிக்கும் வரை வக்கீல் காத்திருந்தார். அப்புறம் என்றார் ஜூனியர் ஆச்சரியத்துடன். எனது மகனை சில கேள்விகள் கேட்டேன். செத்தவன் போட்டிருந்த மோதிரத்தை பற்றி கூறினான். ஜூனியருக்கு இன்னும் ஆச்சரியம் அதிகரித்தது. அவன் அதை எடுத்து விட்டானாம். அது அவன் மீது இருக்க அவனுக்கு பிடிக்கவில்லையாம். அப்படியா என்றார் ஜூனியர். அவன்தான் அதை புஸ்தகத்தின் பின்புறம் ஒளித்து வைத்தானாம். ஆமா சார், கேஸ்ல மோதிரத்தை பத்தியே பேச்சில்லையே என்றார் ஜூனியர். ஆமாம், அதுதான். செத்தவன் மோதிரம் வைத்திருந்ததே கிடையாது. அதை பற்றி என் மகனுக்கு எப்படி தெரியும்? அவன் அங்கிருந்தால் தானே என்றார் அமிர்தலிங்கம். pudhumaipithan எழுதிய குற்றவாளி யார் அப்படிங்கிற ஒரு பிரபலமான சிறுகதை முற்றும். இந்த கதை ஊழியன் பத்திரிகையில நாலு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல வெளியான சிறுகதை.